வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குன்னு ஜாதகம் பார்க்க போனேனுங்க. அங்கே என்னடான்னா ஒரு 3 வருஷம் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொன்னார். நான் திருப்பி கேட்டேன், 3 வருஷம் இன்னும் கஷ்டம் இருக்கான்னு. இல்லை, ஒரு வருஷம்தான் நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொன்னார். என்ன அப்போ மிச்சம் 2 வருஷம் நான் சந்தோஷமாக இருப்பேனான்னு கேட்டதுக்கு, இல்லை, மிச்சம் 2 வருஷம் உனக்கு பழகிரும் கஷ்டம்லாம், அதனால் உனக்கு அது பெருசாக தெரியாதுன்னு சொல்லிட்டாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். உங்களிடம் கதை சொல்ல போவது மிஸ்ஸஸ் விக்கி. ஒரு அரசர் தெரியாமல் செய்த தவறுக்காக முனிவர் அவருக்கு சாபம் இடுகிறார், நீ பன்றி வாழ்க்கை வாழ்வாயின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலைல பன்றியாக மாற போகிறத அவரால் அதை ஏற்றுக்க முடியலை. அவங்க பையன்கிட்ட போய் என்னை வெட்டியிருப்பான் நாளைக்கு காலையில், நான் பன்றியாக மாறிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் வெட்ட போகும்போது எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நாள் கழித்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு பெண் பன்றி வந்து ஃப்ரெண்டாக கிடச்சிருக்காங்க, ஒரு மாதம் அவங்க கூட நான் பழகிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாதம் கழித்து நான் வந்து இதுமாரி பெண் பன்றி நானும் பழகிட்டோம், காதலிக்கிறோம், எங்களுக்கு குழந்த பிறக்க போகுது, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு, என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு மகன்கிட்ட அந்த அப்பா பன்றி சொல்லிட்டாரு. இப்படி தாங்க நிறைய பேர் பிரச்சனையை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறாங்க. சில பேர் அந்த பிரச்சனையை விட்டுட்டு ஓடிடுறாங்க. சில பேர் பிரச்சனைன்னு சொன்ன உடனே வாழ்க்கையை வெறுத்து போகிறாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.